பிரித்தானியாவுக்கு எரிபொருள் கொண்டு வரும் முக்கிய எரிபொருள் குழாய் ஒன்றை ரஷ்யா ஜனாதிபதி புட்டின் தாக்கக்கூடும் என்று அச்சம் உருவாகியுள்ளது. இதனைத் தொடர்ந்து எழுபத்தி இரண்டு மணி நேர சர்வைவல் கிட்டுடன் தயாராக இருக்க பிரித்தானியர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பிரித்தானியாவுக்கான எரிவாயுவில் நாற்பது சதவீதம் நோர்வேயிலிருந்து லாங்கல்ட் என எழுநூறு மைல் நீளமுள்ள ஒரு பிரம்மாண்டமான குழாய் மூலம் பிரித்தானியாவை வந்தடைகிறது. இந்த நிலையில் சமீபத்தில் யான்டர் எனும் ரஷ்ய உளவு கப்பல் ஒன்று வடகடலில் பிரித்தானியாவின் கடலுக்கடியில் செல்லும் ஆற்றல் கட்டமைப்பை உளவு பார்ப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனால் பிரித்தானியாவுக்கு எரிபொருள் கொண்டு வரும் இந்த எரிவாயு குழாயை ரஷ்யா சேதப்படுத்தக்கூடும் என்ற அச்சம் உருவாகியுள்ளது. ஏற்கனவே ஐரோப்பிய ஒன்றிய பாதுகாப்பு அமைப்பின் தலைவர்கள் ரஷ்ய தாக்குதல் நேரத்தில் மக்கள் தப்பி உயிர் வாழ்வதற்காக மூன்று நாட்களுக்கான சர்வைவல் கிட் ஒன்றை தயார் செய்து வைத்துக் கொள்ளுமாறு அறிவுறுத்தியுள்ளனர். அதேபோல கேன்களில் அடைக்கப்பட்ட உணவு, மருந்து பொருட்கள், சுவிஸ் கத்திகள் முதலான அத்தியாவசிய பொருட்கள் கொண்ட சர்வைவல் கிட் ஒன்றை பிரித்தானியர்களும் தயார் செய்து வைத்துக் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக பிரித்தானிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.